இந்த இஸ்லாமிய மார்க்கம் கண்ணியமான மார்க்கம் என்பதால் கண்ணியத்தை விரும்புகிறது, கண்ணியத்தை கொடுப்பதை போதிக்கிறது. உண்ணுவதில், கொடுப்பதில், வாங்குவதில், நடப்பதில், பேசுவதில், பழக்கத்தில், ஏன் இதையும் தாண்டி தனி மனிதனுடைய ஒழுக்கத்தின் விஷயத்திலும் கண்ணியத்தை பேண வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு போதிக்கிறது. உதாரணமா, திறந்து கிடந்த வீட்டுல பூனை நுழையிற மாதிரி நாம நுழைய முடியுமா? திறந்து கிடக்கிற வீட்டுல பூனை நுழையிற மாதிரி நம்ம நுழைய முடியுமா? அப்படி நுழைய கூடாது, நுழையவும் முடியாது. ஆனா அது சொந்த மாமனார் வீடா இருந்தாலும் சரி, மாமனார் மச்சானுடைய வீடா இருந்தாலும் சரி, சொந்தக்காரனுடைய வீடாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பியுடைய வீடாக இருந்தாலும் சரி, ஏன் நண்பனுடைய வீடாக இருந்தாலும் சரி, நம் சொந்த வீடாக இருந்தாலும் சரி, அனுமதி இல்லாமல் உள்ளே நுழைவது கூடாது என்ற கண்ணியத்தை குர்ஆன் நமக்கு போதிக்கிறது. நமது இறைவன் கூறுவதை கேளுங்கள். அல்லாஹ் குர்ஆனில் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தத்ஹுலூ புயூத்தன் கைர புயூத்திக்கும் ஹத்தா தஸ்தஅனிசு வ துஸல்லிமு அலா அஹ்லிஹா ذلكم خير لكم لعلكم تذكرون.
முஃமின்களே, ஈமான் கொண்டவர்களே, உங்களது வீடுகள் அல்லாத பிற வீடுகளில் நீங்கள் நுழைய விரும்பினால் அனுமதி பெற்று அதிலுள்ளவர்களுக்கு நீங்கள் சலாம் கூறும் வரை நீங்கள் உள்ளே நுழையாதீர்கள். பாத்தீங்களா, எவ்வளவு அழகா சொல்றான் பாருங்க.